தோன்றியது என்பதை மிகவும் ஒரு ஆய்வு நோக்கில் எழுதப்பட்ட ஒரு அழகான நூல் இது. ரெட் பப்ளிகேஷன் வெளியிட்டுள்ள இந்த நூல் நூற்றி முப்பத்தி ரெண்டு பக்கங்களை கொண்டது. விலை ரூபாய் எண்பது. பத்து சிறப்பான கட்டுரைகளை எழுதியிருக்கிறார். பூமியினுடைய தோற்றம் எப்படி, குரங்கிலிருந்து மனிதன் எப்படி உருவாகினான், முதல் குரங்கு மனிதன் யாரு, அறிவியல் விஞ்ஞானியுடைய தோற்றம் என்ன, அறிவியல் ஆய்வுப்படி முதல் உயிர் கடல் இனத்துல தான் முதல் ஒரு உயிர் தோன்றியது. அது ஒரு ஒரு செல் உயிரி தான். அந்த ஒரு செல் உயிர், அதாவது உயிரற்ற பொருளிலிருந்து தான் உயிர் தோன்றும். அதான் அவர் சொல்றாரு. ஒரு உயிரிலிருந்து இன்னொரு உயிர் உலகத்துல மனிதன் தோன்றின பிறகுதான் தோன்றிருக்க முடியும் அப்படின்றதுக்கான ஆதாரம் இந்த நூலில் இருக்கு. அப்ப அது மாதிரி அதுக்கு முன்னாடி வரை நம்ம எவ்வளவு ஆண்டுகள் வந்து ஒரு இரண்டாயிரம் ஆண்டுகளாக மூட நம்பிக்கையில மூழ்கி இருந்தோம் அப்படின்றத சுட்டி காட்டுறாரு. அப்ப கலீலியோவுக்கு ஏற்பட்ட கதி உங்களுக்கு தெரியும். பழைய கத்தோலிகள் கத்தோலிக்க சமயத்துல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, பூமி நிலையா இருக்கு, சூரியன் தான் சுத்தி வருது அப்படின்றதான் நிலையா நம்பிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு அதை அதுக்கு முன்னாடியே ஒரு விஞ்ஞானி ஒருத்தர் கண்டுபிடிச்சிட்டாரு. ஆனா சொன்னா அவங்களை தாக்கு பிடிக்க முடியாதுன்றதுக்காக அதை நிறுத்தி வச்சிருந்தாரு. அதை எடுத்து கலீலியோ சொன்னதுக்கு எவ்வளவு ஆண்டுகள் அவர் சிறை தண்டனை அனுபவிச்சாரு, இருட்டறையில போட்டு வச்சிருந்தாங்க, அதெல்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு ஒரே ஒரு செய்தி தான், அதை மட்டும் சொல்லி நான் நிறைவு செஞ்சிடறேன். நம்முடைய அறிவியல் விஞ்ஞானி ஐன்ஸ்டீன்கிட்ட கேட்குறாங்க. ஐன்ஸ்டீன்கிட்ட ஒரு ரெண்டு பேர் கேள்விகள் கேட்டாங்களா, நீங்க பெரிய இயற்பியல் விஞ்ஞானி தானே, பூமியை பற்றி நிறையா படிச்சிருக்கீங்களா அப்படின்னு. இந்த பூமி தன்னைத்தானே சுத்திக்கிட்டு சூரியனை சுத்துதுன்னு சொல்றீங்களே, ஆனா இது நம்புற மாதிரி இல்லையே. நம்ம நம்மளை நாமே சுத்திக்கிட்டு நம்மளையும் சுத்துது அப்படின்னா சுத்துற பொருள் எப்படி நிலையா அந்த பூமியில இருக்கும்? சுத்துனாதே நம்மளுக்கு தலை சுத்துமே, இல்லைன்னா ஏதாவது ஒன்று பிடிக்கணுங்கிறது தோணுமே. எப்படி நான் அந்த பூமி சுத்துறதுன்றதை உணர்றது? சுத்துற பொருளை ஒரு மனுஷன் நிலையா நடந்து போக முடியுமா? பஸ் வேகமா ஓடிக்கிட்டு இருக்கு, பஸ் ஓடுற பஸ்ல நம்மளால வடிவேல் மாதிரி கம்பியை பிடிக்காம நிற்க முடியுமா? ஓடுற பஸ்ல இந்த கோடியிலேருந்து இன்னொரு கோடிக்கு போனா கம்பியை பிடிச்சிட்டு தான் நடந்து போறோம். ஒரு உழுக்கு உழுக்குதுல. அப்போ பூமி தன்னைத்தானே சுத்தி சூரியனை சுத்தினா இங்க இருக்க நம்மளெல்லாம் ஒரு குலுக்கு குலுக்கணும்ல, ஏன் குலுக்கலன்னு கேட்டாங்க. அதுக்கு ஐன்ஸ்டீன் ரொம்ப சிம்பிளா பதில் சொன்னார், ரொம்ப சாதாரணமா பதில் சொன்னார். நீங்க அப்படியெல்லாம் ரொம்ப தூரம் யோசிக்க தேவையில்லை. பஸ்ஸில் போறப்பதான் இந்த குலுக்கெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். நீங்க ஒரு ட்ரெயின்ல யோசிச்சு பாருங்க. ஒரு ஒரு ட்ரெயின் போகுது, ஒரு ட்ரெயின்ல ஒரு கோடியிலேருந்து இன்னொரு கோடிக்கு நம்ம ஈஸியாக பிடிக்காம நடந்து போகலாமா இல்லையா? ட்ரெயின்ல போனவங்களுக்கு தெரியும், எதையும் பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ பஸ்ஸுக்கும் இந்த ட்ரெயினுக்கு என்ன வித்தியாசம்? அதான் ஐன்ஸ்டீன் சொல்றாரு. ஒரு சமமான தண்டவாளத்துல இந்த ட்ரெயின் ஓடிக்கிட்டு இருக்கு, அதனால எவ்வளவு வேகத்துல ஓடுனாலும் கூட நம்மளால பிடிக்காம போக முடியுது. அது மாதிரிதான் பூமிக்குள்ளேயும் ஒரு சமநிலை இருக்கு. அந்த சமநிலையினா தான் பூமி தன்னைத்தானே சுத்துறதையும் சூரியனை சுத்துறதையும் நம்மளால உணர முடியல. ஆனா இதுதான் இயற்கை உண்மை அப்படின்றத சொல்றாரு. அடுத்து இன்னொன்று சொன்னா, இந்த வயசெல்லாம் என்னமோ கண்டுபிடிக்கிறீங்களாம்ல, பூமி இத்தனை லட்சம் கோடி வருஷத்துக்கு முன்னாடி தோன்றுச்சு அப்படி இப்படின்லாம் எப்படி அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு கேட்டாங்க. பூமியோட வயசை கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்க யாரியா? அறிவியல் விஞ்ஞானிகள் உங்க வயசு எத்தனை, ஐன்ஸ்டீனுக்கு எத்தனை வயசு, நீ எப்படி நாலு லட்சம் கோடி வயசுன்னு கண்டுபிடிக்கிற அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு ஐன்ஸ்டீன் சாதாரண ரொம்ப சிம்பிளா புரியுற மாதிரி பதில் சொன்னார். வேற ஒண்ணும் இல்லை, நீங்க ரோட்டோரமா நடந்து போறீங்க, ஒரு சீரட் பிடிச்ச ஒரு ஆள் சீரட் தூக்கி போட்டு தூக்கி போட்டு போயிருக்காரு, அணைக்காம போயிட்டாரு. எவ்வளவு நேரத்துக்கு முன்னாடி தூக்கி போட்டாருன்னு சொல்ல முடியுமா இல்லையா உங்களால? ஆமா சொல்ல முடியும். அந்த சீரட்டு கொஞ்சம் கணிஞ்சிக்கிட்டு இருக்கா, போக எவ்வளவு தூரத்துக்கு இருக்கு, அவ்வளவுதான்.
நல்லா தீ பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இப்போதான் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி போட்டிருக்காரு, கூரையில போட்டாரா இல்லை தரையில போட்டாரான்னு கண்டுபிடிச்சிடலாம். அது மாதிரிதான் பூமியும். பூமியும் ஒரு நெருப்பு கோளம். முன்னாடி நெருப்பு கோளமா இருந்துச்சு, இன்னைக்கு கொஞ்சம் அணைஞ்சிருக்குது. ஆனா நெருப்பு கோளமாக இருந்ததுக்கான சான்று இன்னும் அந்த பூமியில இருக்கு. அதை வச்சுதான் அந்த வயசை சொல்றோம். அப்ப எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி புகஞ்சுக்கிட்டு இருந்துச்சு, ஒரு சிகரெட்டை வச்சு சொல்ற மாதிரி எவ்வளவு நிமிஷம்னு சொல்ற மாதிரி பூமியையும் சொல்ல முடியும்னு சொன்னார். இப்படி நிறைய அறிவியல் கருத்துக்கள் இந்த நூல்ல இருக்கு. அப்படிப்பட்ட இந்த நூல் மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக இந்த உழைப்பாளர் தினத்தில் நாம் அனைவரும் பேசுவதற்கான ஒரு தகுந்த நூல். நம்முடைய தோழர் எஸ் ஏ பெருமாள் அவர்கள் பல்வேறு இலக்கிய ஆளுமைகளை கொண்டவர். நாற்பத்தைந்து ஆண்டுகளாக தொடர்ந்து அவர் எழுதிக்கிட்டு இருக்காரு. கலீல் ஜிப்ரானுடைய கவிதைகளாகட்டும், நாடகங்களாகட்டும், கட்டுரைகளாகட்டும் நிறைய மொழிபெயர்த்திருக்காரு. நம்முடைய ஆசிரியர் குழு, செம்மலர் குழுவிலையும் ஆசிரியராக இருக்காரு. அப்படிப்பட்ட இந்த நம்முடைய முன்னத்தியர் தோழருடைய இந்த நூலை மனிதகுல வரலாறை நாம் அனைவரும் வாசிக்க வேண்டும். இந்த நூலை அறிமுகப்படுத்துவதற்கான வாய்ப்பை அளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.